Hi friends, welcome to my channel. நல்ல டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக மெடிசன் வேல்யூ உள்ள ஒரு பொடி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது இடுப்பு வலி, மூட்டு வலி, ஜவ்வு தேய்மானம், எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா நோய்க்கும் இந்த பொடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாளைக்கு 2 ஸ்பூன் அளவுன்னு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா நோய்க்கும் உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். மருந்து மாத்திரை அப்படின்னு நீங்கள் சாப்பிட்றத விட இந்த பிரண்டை உங்களுக்கு கிடைச்சிதுன்னா இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். அதுக்கு நீங்கள் பிரண்டை வந்து நல்லா முத்தல் இல்லாத பிஞ்சு பிரண்டையாக எடுத்துக்குங்க. எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிட்டாலே உங்களுக்கு கையை அரிக்காது. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நார் எல்லா சைடையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரே சைஸில் கட் பண்ணி எடுத்துக்குங்க. அடுப்பில் கடாய் வச்சு நல்லா ஒரு பெரிய துண்டு அளவு பெருங்காயம் சேர்த்துக்குங்க. பெருங்காயம் ரொம்ப நல்லது. கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் பவுட்ரு பெருங்காயமாக இருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை நல்லா வதக்கி நம்ம வந்து ஒரு பவுல் பிரண்டை எடுக்கிறோம்னாக்கா அது கால் பவுல் வர அளவுக்கு நல்லா வதக்கி அதை எடுத்துக்குங்க தனியாக. அந்த மாதிரி வதக்கும்போது உங்களுக்கு அரிப்போ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நல்லா ஃப்ளேவராக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது 2 கைப்பிடி அளவு கருவேப்பிள்ளையை நல்லா நொறுங்குற அளவுக்கு அதையும் தீயை விட்டுடாமல் நல்லா ஃப்ளேவரோடு வறுத்து எடுத்துக்குங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு மிளகாயை சேர்த்து அதையும் கருக விட்டுடாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து அதையும் எடுத்துக்குங்க. எதையுமே கருக விட்டுடக்கூடாது. இதில் உளுத்தம்பருப்பு சிம்மிலேயே மீடியம் சைஸில் வச்சு நல்லா ஃப்ளேவர் வர வரைக்கும் இதையும் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்குங்க. இதே மாதிரி கடலப்பருப்பையும் சேர்த்து எல்லாம் ஈவன் குவான்டிட்டியில் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து கூட்டவோ குறைச்சவோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் அடுப்பை கடாய் சூடானதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சே எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்குங்க. அப்போ தான் தீயாத நல்லா ஃப்ளேவராக உங்களுக்கு கிடைக்கும். 2 கைப்பிடி அளவு எள்ளு சேர்த்துருக்கேன். இந்த காம்பினேஷனில் இந்த பொடியை நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பூண்டுலாம் சேர்க்க தேவையில்லை. இது வேறு ஒரு ஃப்ளேவரில் இருக்கும். பூண்டு சேர்த்திங்கன்னா அது இட்லி பொடி மாதிரி வேறு ஒரு ஃப்ளேவருக்கு வந்துடும். அதனால் நீங்கள் வந்து பூண்டு சேர்க்க வேணாம். போட்டிருக்கிற பெருங்காயமே போதும். எள்ளு நல்லா வெடித்து வறுபட்ட உடனே கல் உப்பு தேவையான அளவு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிங்கனாக்கா தான் சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இது டெய்லி நீங்கள் லஞ்சுக்கு சாப்பிட்றீங்கன்னா 2 ஸ்பூன் போட்டு நல்லெண்ணெய்யோ நெய்யோ உங்களுக்கு எது விருப்பமோ லஞ்சில் வந்து நீங்கள் அதை 2 ஸ்பூன் போட்டு ஃபஸ்ட்டு 2 வாய் சாப்பிட்டுக்கலாம். ஒரு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட இட்லி பொடி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுட சுட இட்லிக்கும் இது வந்து நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். காலையிலையோ மத்தியானமோ 2 வேளையில் ஏதாவது ஒரு வேளை நீங்கள் ஒரு 2 2 ஸ்பூன் இதை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா மூட்டு வலி, எலும்பு வலி, கை கால் வலியெல்லாம் நீங்கள் நல்லாவே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அது எவ்வளோ ரிலீஃப் ஆகிருக்கு அப்படின்னு.
இந்த மாதிரி கிடைக்கிற பொருள்களை இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். மெடிசனை சாப்பிட்றத விட ட்ரை பண்ணி பாருங்கள்.